பாப்பரசருடைய இறுதிச் சடங்குகளில் பங்கேற்கும் அரசாங்க பிரதிநிதி இன்று வத்திக்கான் செல்கிறார் வெளிவிவகார அமைச்சர் என்பதாக அதற்கு வீரகேசரி பத்திரிகை முதற் பக்கத்தில் தலைப்பட்டிருக்கிறது. நித்திய இளைப்பாறுதல் அடைந்த பரிசுத்த பாப்பரசருடைய இறுதிச் சடங்குகளில் பங்கேற்பதற்காக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித் ஹேரத் இன்று வெள்ளிக்கிழமை வத்திக்கானுக்கு செல்ல இருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இரங்கல் செய்தியுடன் வத்திக்கான் செல்ல உள்ள அமைச்சர் விஜித் ஹேரத் இலங்கை மக்கள் சார்பில் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. பாப்பரசனுடைய பூத உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அரச மரியாதையுடன் வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. நாளை சனிக்கிழமை பாப்பரசருடைய இறுதிச் சடங்குகள் இடம்பெற இருக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகள் இன்றிரவு முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாப்பரசர் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் கடந்த திங்கட்கிழமை நித்திய இளைப்பாறுதல் அடைந்திருந்தார். இந்த நிலையில் பாப்பரசனுடைய இறுதிச் சடங்கில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், பிரித்தானிய இளவரசர் உள்ளிட்டோரும் பிரித்தானிய பிரதமர், பிரான்ஸ் ஜனாதிபதி மற்றும் உக்ரைனிய ஜனாதிபதி ஆகியோரும் இதில் பங்கேற்க உள்ளதான தகவல்களும் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன.